ஹலோ வீவாஸ், மீனராசி நேயர்களுக்கு சிவன்மலை அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. இதன்படி இனி வரப்போகின்ற நாட்கள்ல மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் சந்திக்க போறீங்க என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில இதெல்லாம் தான் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஓரளவுக்கு முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது உதவியாக இருக்கக்கூடும். சரிங்க, இப்படி ஜோதிடத்தின் மூலமாக கணித்து சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடுமா அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. நிச்சயமாக சொன்ன விஷயங்கள் எல்லாமே அப்படியே நடந்து கொண்டுதாங்க இருக்கிறது. சில விஷயங்கள் மட்டும் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில தற்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபடலாமே தவிர மேக்சிமம் இந்த பொது பலன்களானது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து மீன ராசி நேயர்களுக்குமே ஓரளவுக்கு ஒரு செவன்டி பர்சன்டேஜ் அப்படியே நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஜஸ்ட் நம்முடைய வாழ்க்கையில இனி வரப்போகின்ற நாட்கள்ல நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா ஏதாவது பிரச்சனை வரப்போகுதா, எந்த வகையில நமக்கு பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த வகையில கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துட்டு வந்தா போதுங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளுமே ஏற்பட போவது கிடையாது. அதனாலதான் இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது எல்லோருக்குமே உதவியாக இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் மீனராசி நேயர்கள் இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம பாத்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதனால குருவுடைய ஆசிர்வாதத்தால தொழில நல்ல ஒரு மேன்மையை அடைவதோடு சம்பாதித்த பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு யோகமான சூழலும் உருவாக ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீனராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த பங்குனி மாதத்துடைய கடைசி இருபது நாட்களானது, அதாவது சரியாக சொல்லணும்னா இருபத்தி ஐந்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து வரப்போகின்ற பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்களை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை சந்திக்க போறீங்க என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மீனராசி நேயர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதமானது உங்களுடைய பழைய கடன்கள் எல்லாமே வசூலாகக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைய போகிறது. சிலர்கிட்ட நீங்க பணம் கொடுத்திருந்தா அவங்க ரொம்ப நாட்களாகியுமே அந்த பணத்தை உங்ககிட்ட திருப்பி செலுத்தாம இருந்தா அப்படிப்பட்ட பண வரவானது உங்களுக்கு பாத்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல சாதகமாக கைக்கு வந்து சேரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. அதே போல நீங்க யார்கிட்டயாவது கடன் வாங்கி இருந்தாலும் அந்த கடனை அடைக்கக்கூடிய வகையில பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு மாற்றமானது ஏற்பட்டு இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய எதிரிகளுடைய பலமானது குறைய ஆரம்பிக்குங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது மீனராசி நேயர்களுக்கு தற்போது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க.
எனவே இது போன்ற சுபமான விஷயங்களை செய்து நீங்க சுப செலவுகளையும் ஏற்படுத்தி கொள்வீர்கள். தர்ம காரியங்கள்ல ஈடுபடுவீர்கள். மன அழுத்தங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறையக்கூடிய வகையிலையுமே சிந்தனையில தெளிவானது உண்டாகக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைய போகிறது. சகோதர மற்றும் சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நீங்க நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் மீனராசி நேயர்களுக்கு குடும்பத்தை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சியானது பொங்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைய போகிறது. சரளமான பண வரவால சந்தோஷமானது அடையக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்கின்றது. நம்பிக்கையுடன் உங்களுடைய பணிகள்ல நீங்க முழுமையாக ஈடுபடுவீர்கள். எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயங்களிலும் நீங்க ஈடுபடுறீங்களோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா அதற்கேற்ப சாதகமான பலன்களானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது உங்களுக்கு அமைய போகிறது. நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்து மன நிறைவை அடைவீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. இனி வரப்போகின்ற நாட்கள் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது சந்தோஷமான சூழ்நிலைகளானது அதிகமாக ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. மழலை செல்வம் என்று சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது இப்போது கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகியுமே நாங்க குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமணமான தம்பதியர்களுக்கு இப்போது குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகிறது. இதனால வீட்டுல மகிழ்ச்சியான சூழலானது உருவாக ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. புதிய முதலீடுகள்ல தைரியத்துடன் ஈடுபடுவீர்கள். எந்த அளவிற்கு நீங்க முதலீடு செய்றீங்களோ அந்த அளவிற்கு பாத்தீங்கன்னா லாபத்தையும் பார்க்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்தி வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது மீனராசி நேயர்களுக்கு ரொம்பவே அருமையான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அடுத்து தொழில் ரீதியாக பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரத்துல போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலுமே பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தோடு மீனராசி நேயர்கள் நடந்து கொள்வீர்கள். இந்த ஒரு விஷயமானது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு உங்களை அழைத்து செல்லும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே சமயம் உங்களுடைய சமயோஜித புக்தியால பிரச்சனைகள்ல இருந்து தப்பித்துக் கொள்வீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நீங்க யோசித்து பார்த்து அதற்கு தகுந்தாற் போல அந்த இடத்துல செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதற்கும் மீனராசி நேயர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடும். புதிய வாடிக்கையாளர்களையும் புதிய சந்தைகளையும் நாடி செல்வீர்கள். கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள்ல சிரமங்களானது பெருசா பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டாகாது அப்படின்னே சொல்லலாங்க. இருந்தாலுமே நீங்க எந்தவித விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அதாவது பணத்தை நீங்க யார்கிட்டயாவது கொடுப்பதாக இருந்தாலும் சரி, வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, உரிய ஆவணங்களின்படி முறை கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா யார்கிட்டயாவது ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா அந்த பொருளை நீங்க பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த பொருட்களை நீங்க வாங்காமல் இருப்பது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு பதவி உயர்வானது தேடி வரக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே தொழில் செய்யக்கூடிய இடத்துல எனக்கு ஏற்ப ஒரு பதவி உயர்வானது கிடைக்க மாட்டேங்குது, சம்பள உயர்வானது இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்த மீனராசி நேயர்களுக்கு தற்போது இந்த ஒரு நிலைமையானது மாறி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேலரி இன்க்ரிமெண்ட் எல்லாமே நல்லபடியாக கிடைக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா சில இடங்களுக்கு இடமாற்றம் வேண்டும் அப்படின்னு விரும்பிட்டு இருக்கீங்க, வேறு இடத்திற்கு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கும் வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்க எதிர்பார்த்த இடங்களிலேயே உங்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும் என்றாலுமே அவர்களிடம் மரியாதைக்கு உரிய தொலைவில் இருந்து பழகுவது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. யாராக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்து ஓரளவுக்கு டிஸ்ட டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி நீங்கள் பழகும்போது தான் உங்களுக்கு ஏற்ப மரியாதையும் கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பழகக்கூடியவங்கள்ட்ட நீங்களுமே பார்த்தீங்கன்னா மரியாதையோடு நடந்து கொள்வீங்க. அப்போதுதான் உங்களுடைய உறவுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஆனது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. தேவையே இல்லாமல் ஓவராக அவங்க கிட்ட போய் அட்டாச்மெண்ட் ஆகி தேவையில்லாமல் பேசி அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் வந்து நீங்கள் சண்டை போடுவதை விட நீங்கள் ஆரம்பத்திலேயே கொஞ்சம் வந்து டிஸ்டன்ஸோட பட பழகிக்கிட்டு உங்களுக்கான மரியாதையும் வாங்கிக்கோங்க, அவங்களுக்கான மரியாதையும் கொடுத்து நீங்கள் பழகுனீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் சக ஊழியர்களுடன் நல்ல நட்பு தொடர்வதால உங்களுடைய வேலைகள் குறித்த காலத்திற்குள் நிறைவேறி விடுங்க. அதே போல சக ஊழியர்கள் உங்களுக்கு ரொம்பவே ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். ஸோ ஒரு கூட்டாக நம்ம சேர்ந்து ஒரு தொழிலை செய்யும் போது நிச்சயமாக அதன் மூலமாக நல்ல ஒரு லாபமானது கிடைக்கக்கூடும். அதே போல பார்த்தீங்கன்னா கொடுத்த வேலையை குறித்த நேரத்துக்குள்ள செய்து முடித்து நீங்க பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளிடம் இருந்து நன்மதிப்பையும் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் மீனராசி நேயர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் தாங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து எல்லாமே உயரக்கூடிய வகையில நிலைமையானது அமையப்போகிறது. சமுதாயத்துல அந்தஸ்தானது உண்டாகுங்க. உங்களுடைய முயற்சிகள் உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில மீனராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள் படிப்படியான வளர்ச்சியை காணக்கூடிய வகையிலையும் வருமானமானது சிறப்பாக இருப்பதால ரசிகர்களுக்காக செலவு செய்யக்கூடிய வகையில சில விஷயங்களையும் நீங்க முன்னின்று செய்து வருவீர்கள். ரசிகர் மன்றத்திற்கு சில உதவிகளையும் நீங்க செய்து வருவீர்கள். சக கலைஞர்களால நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பானது கிடைக்க போகிறது. அந்த வாகனத்தின் மூலமாக மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏன்னா ரொம்ப நாட்களாகவே வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள் நிறைவேறுவதால மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
பெண்மணிகளுக்கு குடும்பத்துல அமைதியானது ஏற்படும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டுல இருந்து இன்பகரமான செய்திகள் வந்து சேரும். கணவரிடம் அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். கணவரின் உறவினர்களோடு வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபட வேண்டாங்க. மாணவ மணிகள் படிப்புல வெற்றி வாகை சூடுவீர்கள். மேலும் உங்களுடைய ஞாபக சக்தியும் அறிவாற்றலும் பெருக ஆரம்பிக்கும். அதே நேரம் விளையாடக்கூடிய நேரங்கள்ல கவனமாக இருக்கணுங்க. பெற்றோர்களுடைய ஆதரவுடன் உங்களுடைய எதிர்கால கல்வி திட்டங்களை நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நிறைவேற்றிக் கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல மீனராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வர எடுத்த முயற்சிகள் அனைத்துமே கைகூடி வரக்கூடுங்க. நல்லதும் நடக்கும்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.